கூட்டணி தர்மப்படி சிறப்பான ஆட்சி அளிப்போம் என பிரதமர் மோடி உறுதிபட தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சிகள் வரிசையில் அமரவே இந்தியா கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்துள்ளதாகவும் விமர்சித்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு தலைவராக மோடி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் பழைய நாடாளுமன்ற வளாகத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி தன்னை என்டிஏ நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி தெரிவித்தார். வெற்றி பெற்ற பாஜக கூட்டணி எம்பிக்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்த பிரதமர், இரவும் பகலாக அயராது உழைத்த அனைத்து கூட்டணி கட்சிகளின் தொண்டர்கள் முன் தலைவணங்குவதாக தெரிவித்தார். நாடு முழுவதும் இருபத்தி இரண்டு மாநிலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் வெற்றி பெற்றிருப்பதாகவும், பழங்குடியின மக்கள் அதிகம் வசிக்கும் பத்து மாநிலங்களில் ஏழில் என்டிஏ கூட்டணிக்கு அதிக ஆதரவுகள் கிடைத்திருப்பதாகவும் கூறினார். நாட்டின் வளர்ச்சியில் ஒருபோதும் சமரசம் இல்லை, தேசமே முதன்மையானது என்று பிரதமர் மோடி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். தேர்தலுக்கு முன்பே உருவான கூட்டணி வெற்றிகரமாக ஆட்சி அமைப்பது இதுவே முதன்முறை என்றும் என்டிஏ கூட்டணி கட்சிகளுக்கு இடையே உள்ள நம்பிக்கை வலிமையானது எனவும் அவர் தெரிவித்தார். முப்பது ஆண்டுகளில் தற்போது அமைந்திருக்கும் என்டிஏ கூட்டணிதான் வலிமையானது எனவும் வாஜ்பாய், ஜார்ஜ் பெர்னாண்டஸ், பால் தாக்கரே ஆகியோர் என்டிஏ கூட்டணிக்கு வித்திட்டதாகவும் மோடி பெருமிதம் தெரிவித்தார். கூட்டணி தர்மப்படி சிறப்பான ஆட்சியை அளிப்போம் என்றும் பிரதமர் மோடி உறுதிபட கூறியிருக்கிறார். தமிழகத்திலிருந்து எம்பிக்கள் கிடைக்காத போதும் பாஜகவிற்கு வாக்கு சதவிகிதம் உயர்ந்திருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எதிர்காலம் சிறப்பாக உள்ளது கண்கூடாக தெரிவதாகவும் அவர் கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி சரியான பாதையில் செல்வதை தமிழகத்தில் கிடைத்துள்ள வாக்குகள் காட்டுவதாகவும் கூறினார். சிறந்த நிர்வாகத்திற்கு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் உதாரணம் என்றும் மத்திய மாநில அரசுகளின் தேவைகளுக்கு இடையே கருத்து வேற்றுமை இருக்கக்கூடாது எனவும் அவர் தெரிவித்தார். அரசை நடத்துவதற்கு ஒருமித்த கருத்துதான் அவசியம், பெரும்பான்மை அல்ல என பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சந்தேகப்பட்டவர்கள் தற்போது அமைதியாகிவிட்டனர் என்றும் வாக்கு இயந்திர விஷயத்தில் congress நூறாண்டு பழைய சிந்தனையுடன் செயல்படுவதாகவும் பிரதமர் மோடி விமர்சித்தார். ஜனநாயகத்தின் தாய் இந்தியா என பாஜக கூறி வரும் நிலையில் congress கட்சியோ ஜனநாயகம் செத்துவிட்டதாக விமர்சிப்பதாக மோடி தெரிவித்தார். தாங்கள் தோற்றுவிட்டதாக எதிர்க்கட்சிகள் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குகின்றன என்றும் தாங்கள் தோற்கவும் இல்லை, தோற்கவும் மாட்டோம் எனவும் பிரதமர் மோடி சூளுரைத்தார். பத்து ஆண்டுகளாகியும் காங்கிரசால் நூறு இடங்களில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்றும் எதிர்க்கட்சிகள் வரிசையில் அமரவே இந்தியா கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்திருப்பதாகவும் பிரதமர் மோடி விமர்சித்திருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.